ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த மாந்திரிக பயிற்சி வகுப்பு எடுத்து கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலங்கள் ஆகுது. நம்ம பக்கத்தில் ஒரு சிஷியர் வந்து இருக்கிறாரு. இவர் வேறு பெயர் என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா பழனிசாமி.
வணக்கங்கய்யா.
வணக்கம் வணக்கம், இருக்கட்டுங்க.
ம்.
ஏன்னா இவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் இங்கே வந்து நம்மக்கிட்ட குரு தீட்சை வாங்கினார். குரு தீட்சை வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உபாசனைகள் வந்து எடுக்க சொல்லியிருந்தேன். முதல்ல வந்து கணபதி உபாசனை எடுக்க சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன் உங்களை.
மகா கணபதி.
என்ன கணபதி?
மகா கணபதி.
மகா கணபதி நீங்கள் எடுத்திருக்கிறீங்க, ஓகேங்களா?
ஆமாங்க.
இப்போ இந்த மகா கணபதி உபாசனை எடுத்தீங்கல்ல,
ஆமாங்க.
இந்த மகா கணபதி உபாசனை நான் சொல்லி கொடுத்த மாதிரி எடுத்ததுனால உங்களுக்கு சித்தி கிடைச்சதா இல்லையா?
அதாவது முதல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆக்சுவலி இந்த மாந்திரிகம் தெய்வீக வழிபாடெல்லாம் வந்து நான் பொய்ன்னு நினச்சிட்டு இருந்த ஆள்.
ம் ம் ஓகே. ஆ
அது பற்றி உங்கள்கிட்ட வந்து தீட்சை வாங்கி அந்த உபாசனைகளை எடுக்கப்பத்தான் ஒவ்வொரு உண்மைகள் தெரிய ஆரம்பிச்சது.
ஆ ம் ம்
நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மகா கணபதி நான் எடுக்கப்போ வந்து 48 நாள் இருக்கப்போ வந்து முதல் பார்த்தீங்கன்னா என் மன சுத்தமாச்சு.
ம் ம் ம்
எனக்கு இருக்க எதிர்மறையான ஆற்றல் எல்லாம் குறைஞ்சிது.
ம்
அந்த தெய்வம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள் படிப்படியாக படிப்படியாக அந்த காட்சிகள் கொடுக்க ஆரம்பிச்சது.
ம் ம்
நீங்கள் கொடுத்த அந்த எந்திரங்கள் அந்த இடத்துல வேலை செய்த வைப்ரேட்டுன்னு நான் உணர ஆரம்பித்தேன். அது
உணர ஆரம்பிச்சீங்க. சரி, ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து திடுதிப்புன்னு ஒரு ஃபோன் பண்ணீங்க.
ஆமாங்க.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாங்க ஆமாம்.
உபாசனையப்ப எனக்கு வந்து ஃபோன் பண்ணீங்க.
உங்களுக்கு ஃபோன் பண்ண. ம்.
அப்போ நான் என்ன பண்ணேன், என்ன நடந்துச்சு, என்ன விஷயம் அது? ஆ
அதுதான் அப்போ நீங்கள் இங்கே கிளாஸில் சொல்கிறப்ப வந்து அதை நான் நம்பவே இல்லை.
ம்
இந்த தீய சக்திகள் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு சொல்லப்போ வந்து ஆத்மா பிரச்சனை இருக்குது அப்படிங்கப்ப வந்து அதெல்லாம் நான் நம்பவே இல்லை.
ஆ ம்
அந்த உபாசனை காலங்கள் வந்து உபாசனை எடுக்கும்போது என்ன ஆச்சுன்னா, இது ஸ்டார்ட் பண்ணோன்னா ரெண்டாவது நாளே பார்த்தீங்கன்னா ஒரு அமானுஷ்யமான பார்த்தீங்கன்னா ஏதோ போட்டு என்ன அமுத்துற மாதிரியும் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு.
ம் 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 ம்
பார்த்தீங்கன்னா ஒரு திடீர்னு உருவங்கள் காட்ட ஆரம்பிக்குது.
ம்
அந்த பூஜைகளை தடை பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுச்சு. அதனால தான் ஒரு ஃபஸ்ட் நாள் சரி நம்ம மன அழுத்தமோ அப்படின்னு நினச்சிட்டு நான் விட்டுட்டேன்.
ஆ ம்
ரெண்டாவது நாளும் அது தொடர்ந்துச்சு. மூணாவது நாளும் தொடர்ந்த பின்னாடி தான் உங்களுக்கு உடனே கால் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனைகள்னு சொல்லி சொன்னேன்.
ஆ ஆ அதுக்கப்புறம் வந்து அந்த பிரச்சனைகள் வந்துச்சா? எனக்கு ஃபோன் பண்ணீங்க.
இல்லை. ஆமாம்,
உண்மையான ரீசன் வந்து நீங்கள் அங்கேருந்து ஃபோன் பண்ணீங்க. கிட்டத்தட்ட இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்கும் அங்கே?
ஒரு 22 கிலோமீட்டர் மாதிரி இருக்கும்.
25 கிலோமீட்டர் இருக்கும்னு வச்சுக்கோங்க.
ம்
25 கிலோமீட்டர்லேருந்து ஃபோன் பண்ணீங்க.
ம்
சரியா? சரி, இன்னைக்கு பழனிசாமி நீங்கள் பூஜை பண்ணுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன்.
ம் ஆமாம்,
அதுக்கப்புறம் இந்த டிஸ்டர்பன்ஸ் எது வந்துச்சா?
அந்த மாதிரி எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. அது அன்றைக்கி உங்களுக்கு நான் கால் பண்ணி பேசிவிட்டு அன்றைக்கி பூஜையில் உட்காந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை.
அதுக்கப்புறம் ம் ம் ம்
அடுத்த 48 நாள் வரைக்கும் அந்த பிரச்சனை எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெய்வ ஆற்றல் வந்து உள்ளே வர்றதை நீங்கள் உணர்ந்துட்டீங்க, உணர்ந்தீங்க கண்டிப்பாக.
உணர்ந்தேன்.
ம்
நேரடியாக காட்சிகளும் கொடுக்க ஆரம்பித்தாங்க.
ஆ
நேரடி காட்சின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒளி ரூபமாக, பிம்ப ரூபமாக, எந்த தெய்வத்தை நம்ம எடுக்கிறோமோ அந்த தெய்வத்தோட உருவத்தையே காட்ட ஆரம்பித்தாங்க.
ம் காட்ட ஆரம்பிச்சாங்க.
இது நான் மட்டும் பார்க்கல, என் குடும்பமே பார்த்துச்சு.
அப்ப அப்படி சொல்லுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா
இல்லை, ஏன்னா நான் மட்டும் பார்த்தேன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க.
ஆ,
என் குடும்பமே பார்த்துச்சு. என் பசங்கள்லேருந்து எல்லாமே வந்து அந்த அற்புதத்தை பார்த்தாங்க.
ஆ, ம்
அதுக்கப்புறம் தான் நாங்களே நம்பணும், தெய்வீகம் இருக்குது, அது கரெக்டான வழியில் போனால் தான் அதை அடைய முடியும்னு அதை தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆ ஆ. அப்ப வந்து நம்ம வந்து சொல்லிக் கொடுத்த வழிகள் முறைகள் அனைத்துமே சரியான முறைகள் தான் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டீங்க. சரி, இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து எத்தனை குருமார்களை பார்த்துருப்பீங்க இல்லை மாந்திரிக ரீதியா அப்படிங்கிற எனக்கு ஒரு சின்ன கேள்விகள் ஒன்று இருக்கு, அதனால கேட்குறேன்.
அதாவது குரு, நாங்கள் பார்க்காத இடம் கிடையாது.
ம்
இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக போயிருக்கேன்.
ம் ம் ம்
கொல்லிமலை, சேலம், மேட்டூர், அப்படி சும்மா சுற்றி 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 எல்லா இடமே யூடியூப் பார்க்கறது. ஒரு குருமார்கிட்ட போய் அந்த மாந்திரிக்கான தெளிவு கிடைக்குமா, இந்த மாந்திரி எதுக்காக கற்றுக்கணும், இதுங்க கற்றுக்கிட்டா என்ன பயன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சுற்றி சுற்றி பார்த்தோம்.
ஆ ஆ ம்
ஒன்று தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றிட்டோம்.
ம்
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கர்நாடகாவிலேருந்து எல்லா பக்கத்தையும் ஒரு 4-5 ஆளுகளை போய் பார்க்க, நேரில் போய் பார்க்க போனோம்.
ம்
பக்கத்துலேயே இருக்க கேரளாக்குள்ளேயும் போய் பார்த்துட்டு வந்துட்டோம்.
ம்
அதுக்கப்புறம் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ரேணிகுண்டான்னு சொல்லிட்டு அந்த ஏரியாக்களையெல்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்கோம்.
ஆ ஆ ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக என்னை சுற்றி இருக்க 4 ஸ்டேட்டுக்குமே சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம்.
4 பேர்
எந்த ஒரு தீர்வுமே எங்களுக்கு கிடைக்கல. நாங்கள் எதிர்பார்த்தது அங்கே கிடைக்கல.
எதிர்பார்த்தது அங்கே கிடைக்கல,
அவங்க ஒன்று கொடுக்குறாங்க, அது செயல்படுத்தி பார்க்கப்ப வந்து அது ஃபெயிலியர் தான் ஆகுது.
ஃபெயிலியர் தான் ஆச்சு. சரி, ஓகே. இப்போ நீங்கள் இங்கே வந்தீங்க, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டாக வந்து எனக்கு வந்து கிளாஸுக்கு வரணும்னு நினச்சி நீங்கள் வரல, உண்மைதான், உண்மையான விஷயம் அதுதான்.
கண்டிப்பாக இல்லை, உண்மையாக இல்லை, உண்மையான அதான் 7 10 11 தான் இவங்களும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி போட்டு தான் நான் வந்தேன்.
வேற 10ஓட 11 இவங்களும் இருப்பாங்க அப்படின்னு நினச்சா நீங்கள் வந்தீங்க.
சும்மா ஆறிடம் பார்க்கறது தான் நான் வந்திருந்தோம்.
ஆ
வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு பார்ப்போம், இவன் என்ன சொல்கிற போகிறாரு, எல்லா பக்கம் சுற்றியாச்சு, இது என்ன பக்கத்தில் தான் இருக்காங்க, சரி வந்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லி போட்டு அப்படி பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு தான் வந்துடும்.
ஆ ஆ ஆ இது ஒரு எட்டு போய் பார்த்து வந்துருவோமே அப்படின்னு நினச்சி வந்திருக்கீங்க. ம். வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய அந்த தெளிவா உங்களுடைய கேள்விகளுக்கு உண்டான, அதாவது நீங்கள் இங்கே வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய கேள்விகளுக்கு உண்டான விளக்கங்கள் வந்து கிடைச்சதா ஃபர்ஸ்ட்?
ம். கண்டிப்பாக கிடைச்சதுங்க.
ம்.
நான் கிட்டத்தட்ட அந்த சொன்னாங்களா 5 வருஷமாக நான் இதுக்காக சுற்றுறேன்.
ஆ.
ஆனால் எங்கேயுமே எனக்கு அந்த தெளிவு கிடைக்கல.
தெளிவு கிடைக்கல.
முதல் மாந்திரிகம்னா என்ன, அதுக்கு விளக்கம் கொடுக்க ஆட்கள் கிடையாது.
ஆ.
அது எதுக்கு நம்ம கற்றுக்கணும், அது எதுக்கு நம்ம எடுத்து நம்ம அடுத்தவங்களுக்கு செய்யணும், இதனால் நம்மளுக்கு என்ன பயன், இது எப்படி எடுத்தால் ஒரு தெய்வத்தை நம்ம பார்க்க முடியும், அது ஆன விளக்கமே எனக்கு எங்கேயும் கிடைக்க கிடையாது.
ம். ஆ. ம். ம். ம்.
போகிற இடத்துல மாந்திரிகம் குட்டி தரேன், குரலி தரேன், மோகினி தரேன், மோகினி வசியம், அந்த வசியம் இந்த வசியம், நாங்கள் எச்சினி வசியம்.
சரி. ம். ஆ. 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 ம்.
அப்போ இந்த எச்சினிகளெல்லாம் எடுத்து வச்சு நான் என்ன பண்ணுறது, அதுக்கான விளக்கங்கள் பிரயோகம் பண்ணு.
ஆ. அது எப்படி பிரயோகம் பண்றது?
நீங்கள் கொடுக்குறீங்க சரி, நாங்கள் வாங்கி அதை எப்படி பிரயோகம் பண்ணுறது.
ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மோகினியை எடுக்கணும்னா, இப்போ மோகினி எடுக்கப்போ 11 நாள் 11 நாள் அது சித்தி ஆயிடுச்சுன்னா அந்த மோகினி நாம எப்படி பயன்படுத்தணும்னு எனக்கு தெரிஞ்சால் தானே அதை நான் அடுத்த லெவலுக்கு நான் கொண்டு போக முடியும்.
ம். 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 சரி.
சும்மா நீங்கள் தந்தோன்னா நான் எடுத்துகிட்டு போய் அதை நான் பயன்படுத்த முடியுமா?
இப்போ வந்து நீங்க வந்து நிறைய இடத்துல போயிருப்பீங்க.
ம்
இந்த மோகினி, எச்சினி, ஆ இதெல்லாம் நீங்க வந்து வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருந்திருக்கும், வாங்கியிருக்கலாம்.
ம் இது இருந்திருக்கு. ஆமாம், வாங்கியிருக்கோம்.
ஆனா வாங்கியிருக்கலாம், வாங்கியிருந்து பிரயோகம் பண்ணியிருப்பீங்க.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனால நீங்க வந்து கஷ்டப்பட்டீங்களா, லாபம் அடைஞ்சீங்களா?
சரியான கஷ்டம்தான், கஷ்டம்தான்.
ஆ?
அதுக்கு தான் சொல்கிறேன் பாருங்க. என்னன்னா அந்த வழிமுறைகள் யாரும் சொல்லித்தரல.
ஆ. ம்.
மாந்திரிகம் என்னன்னு சொல்லி அந்த விளக்கமே எனக்கு கிடைக்கல.
ம். எடுத்தோடனே மாந்திரிகை இப்போ மோகினினா மோகினியை வச்சு நம்ம வந்து பணம் சம்பாரிச்சிடலாம், இல்லாட்டி நம்ம வந்து நினைச்ச காரியத்தை நடத்திடலாம், சாதிக்கலாம் அப்படின்னு நினைச்சு நேரடியாக மோகினி நேரடியாக.
அப்போ எடுத்த ம் ஆமாம், நினச்ச காரியத்தை சாதிக்கலாம். ம் அதாவது நம்ம கேட்குறோமோ இல்லையோ, நம்ம ஒரு இடத்துக்கு போகிறப்போ வந்து நம்ம அந்த விஷயத்தை கேட்கப்பவே அவங்களா ஃபஸ்ட்டு துணிக்கிறது இதுதான்.
ம். ம். ஆ.
உனக்கு என்ன தேவை, செல்வமா, மற்ற வாக்கு பலிதமா, நீ இது எடுத்துக்கோ, நீ பண்ணு அப்படிங்கிற மாதிரி தான் போகுது.
ம். ம். ஆ. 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 ஆ.
ஏன்னா இப்போ வந்து மாந்திரிகம்னா பிஸ்னஸாக ஆகிப்போச்சு.
ம்.
அதனாலேயே மக்கள் சில பேர்த்துக்கு வந்து அதை நம்பிக்கை இல்லாமல் போச்சு.
ஆ.
அதில் ஒரு ஆள் நான் அதை தேடி பிடிச்சி இங்கே வந்து தான் அதோட தெளிவுகளை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம். ம். தெரிஞ்சுட்டேங்க. சரி, ஓகே. இப்போ வந்து நீங்கள் தெரிஞ்சதெல்லாம் ஓகே தான், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை.
ம் ம்
இப்போ நம்ம வந்து ஆருடம் பார்க்குற முறைகள்லாம் உங்களுக்கு நான் கற்றுக் கொடுத்துருக்குறேன்.
கண்டிப்பாங்க குரு.
ஆருடம் பார்க்கும் முறை, தேங்காய் பிரசனம், என்ன சோழி பிரசனம், என்ன ஜால வித்தைகள், தாந்திரிகம், பஞ்சபட்சி, முஸ்லீம் மாந்திரிகம், என்ன இந்த மாதிரி பல விதமாக உங்களுக்கு வந்து நான் சொல்லி கொடுத்துருக்குறேன்.
ஆரிடம் பார்க்கறது, தேங்காய் பிரசனம், சோழி பிரசனம், இதெல்லாம் எங்கேயுமே நான் கேள்விப்பட்டது. ம் ம்
அதை வந்து எப்படி செயல்படுத்தணுங்கிறதும் நான் சொல்லி கொடுத்துருக்குறேன்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்னா இல்லையா?
ஆ
எப்படி எப்படியெல்லாம் செயல்படுத்தணும், என்னென்ன மாதிரி விதத்தில் எதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் ஏன்னா எல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறேன்.
எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கீங்க. ம் ம்
இந்த தெளிவு வந்து மற்ற இடத்துல கிடைச்சதா உங்களுக்கு?
அதுதான் குரு ஓப்பனாகவே சொல்லிட்டேன்ல, எனக்கு எங்கேயுமே அந்த தெளிவு கிடைக்கல. நானும் உங்களுக்கு 11 11 தான் வந்தேன்.
ம்
வந்து பார்க்க பார்த்தா ஒவ்வொரு விஷயங்கள் நானே உணர ஆரம்பித்தேன்.
ம்
நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் கரெக்டான பதில்கள் சொன்னீங்க, கரெக்டான வழிமுறைகள் கரெக்டாக இருக்குது, கரெக்டாக போயிட்டு இருக்குது.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவு கிடைச்சான்னு கேட்டிங்களே, முழுசாக தெளிவு இங்கே தான் கிடைச்சிது எனக்கு.
ம் ம்
நான் சுற்றின 5 வருஷத்தில் இன்றைக்கி தான் வந்து இந்த இடத்துல தான் எனக்கு அதுக்கான விடைகள் கிடைச்சிது, வழிமுறைகள் கிடைச்சிது, எல்லாம் தெளிவாக எல்லாத்துக்கும் புரியுதலை கிடைச்சிது.
ம் ம். கரெக்ட்.